விஜயா வீட்டுக்கு பயங்கர கோவத்தில் வராங்க. அங்கே வந்த விஜயா வீட்டுக்கு வந்து கண்ணா பின்னான்னு வீட்டில் இருக்க எல்லாரையுமே திட்ட ஆரம்பிக்க, என்ன நடந்து போச்சுன்னு இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்க, என்ன ஆச்சு முதல்ல சொல்லு அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாங்க. பின்னாடியே முத்துவும் மீனாவும் வராங்க. அந்த நான் சொல்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் வரேன். என்னாச்சுப்பா முத்து, என்ன விஷயம்னு உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா? ஆண்டி ஏன் கத்துறாங்கன்னு தெரியுமா உங்களுக்குன்னு அங்கே ஸ்ருதியும் கேட்குறாங்க. நல்லாவே தெரியும் ஸ்ருதி அப்படின்னு சொல்ல, அவங்க கத்திக்கிட்டு இருக்கதே எங்களால் தானே சொல்லவும் செய்கிறாங்க. என்னம்மா சொல்கிற நீனு இங்கே மீனாவும் பார்த்துட்டு அண்ணாமலையும் கேட்க, என்னாச்சுங்க அப்படின்னு நின்றுட்டு இருக்க ரோஹிணி மனோஜினி எல்லாமே பார்த்துட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு விஜயா, நான் நல்லது பண்ணுறது இவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல, அப்பா இவங்க பண்ணது முதல்ல நல்லதே கிடையாதுன்னு முத்து சொல்கிறாங்க. ஆமாப்பா, டாக்டர் பட்டம் வாங்கணுன்றதுக்காக தான் அம்மா அப்பப்போ வித்தியாசமாக நடந்துக்கிட்டதெல்லாம் ஏன் என்னன்னு தெரியாமல் முழிச்சு போயிருந்தோம்ல, அதெல்லாம் அதுக்காக தான். ஆனால் டாக்டர் பட்டம் வாங்கணும்னு இவங்க நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு எல்லாருமே அதிர்ந்து போய் அங்கே விஜயாவை பார்க்க, என்ன விஜயா முத்து சொல்கிறதெல்லாம் உண்மையானு எங்கள் அண்ணாமலையை பார்த்து கேட்க, ஆமாம் டாக்டர் பட்டம் வாங்கணும், உங்களுக்குன்னு ஒரு நல்ல பேரை நான் ஏற்படுத்தணும், உங்களை பெருமைப்படுத்தணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக தான் இதை செஞ்சேன். ஆனால் இடையில இந்த முத்துவும் மீனாவும் எனக்கு அதை அதை வந்து கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்கன்னு சொல்ல, என்னம்மா என்ன பண்ணாம அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டா நீ உன் உண்டு நீ உண்டுன்னு வேலை உண்டுன்னு இருக்க மாட்டியா, எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்க பிரச்சனையில தலையிடுறதே வேலையை வச்சிருக்கேன்னு சொல்ல, அவருக்கு ஒன்றும் அந்த மாதிரி எண்ணெல்லாம் கிடையாது, இப்போ கூட இங்கே அத்தையை அவர் காப்பாற்ற தான் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் மீனா கரெக்டாக சொன்னேன்னு சொல்ல, என்னடா முத்து சொல்கிறேன்னு சொல்லி கேட்க, ஆமாப்பா டாக்டர் பட்டத்தை ஏமாற்றி வாங்குறவங்களாம் இப்படி பிரச்சனையில சிக்க தான் செய்கிறாங்க. எத்தனை பேர் இது மாதிரி பிரச்சனையில சிக்கி அதுக்கப்புறமா அதுக்கு இங்கே அவங்க ஃபைனும் கட்டியிருக்காங்க. இப்போது அம்மா வந்துட்டு அதுக்கான பணத்தையும் கட்ட வேண்டியது வரும்ல, அதுக்காக தான் இப்படி செஞ்சேன். என்னமோ டாக்டர் பட்டத்தை அவங்க பரிந்துரை தான் செய்வாங்க, ஆனால் அதுக்கப்புறம் தீர விசாரிச்சதுக்கு பிறகுதான் அவங்க உண்மையிலேயே டாக்டர் பட்டம் வாங்கணும்னு அவங்க நிஜமாவே சமூக ஆர்வலர் தானா, இல்லை இந்த டாக்டர் பட்டத்துக்காக சோசியல் சர்வீஸ் பண்ணுறேன்னு சொல்லி நடிச்சிட்டு இருக்காங்களான்னு கண்காணிக்கும் போது தான் விஷயம் மட்டும் வெளியே வந்துச்சு. பிரச்சனை பெரிய பிரச்சனையாக மாறும், அதை நாங்கள் இடையிலே தடுத்துட்டோம்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான்னு சொல்ல, இங்கே பாருடா முத்து, நீ பண்ணது இப்போ வரைக்கும் என்னால் ஏற்றுக்க முடியல, இதெல்லாம் சொல்லி சமாளிக்கலாம் மட்டும் நினைக்காதன்னு சொல்ல, நாங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறோன்னு சொல்லும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, இவன் பொய் சொல்கிறான், நீங்கள் இந்த மாதிரி டாக்டர் பட்டம் வாங்கிட்டீங்கன்னா அவனுக்கு அசிங்கமாக போயிடும்ல, ஏன்னா அவன் படிக்காமல் இங்கே எதையுமே இவனால் எதுவுமே செய்ய முடியல, நான் இப்போ பெரிய ஷோரூம் ஓனராக இருக்கேன், நீங்களும் டாக்டர் பட்டம் வாங்கிட்டீங்கன்னா அப்புறம் இவனுக்கு எங்கேயுமே மதிப்பு மரியாதை கிடைக்காதுல்ல, அதனால தான் இவன் இப்படி நடந்துக்கிறான்னு சொல்ல, போதும் நிறுத்துறீங்களா, என்ன எப்போ பார்த்தாலும் இவர் படிக்கல படிக்கலன்னு அதே காரணம் காட்டி பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு தெரியுமா இவர் எதனால படிக்காம போனாருன்னு? எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும்ல, இல்லை அந்த காரணத்தை நான் இப்போவே வெளியே சொல்லணுமா அப்படின்னு சொல்லும்போது மனோஜ் திருதிருன்னு முழிக்க, படித்தா மட்டும் பத்தாது, எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சிருக்கணும், முதல்ல இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கா இல்லையான்னு முதல்ல போய் இங்கே தீர விசாரிங்க, படிச்சுட்டோம் படிச்சுட்டோம்னு சொல்றதுனால மட்டும் இங்கே பெரிய அறிவாளி ஆயிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ரோஹிணியை பார்க்க, ஏ ரோஹிணி உங்களுக்கு கூடவா இதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்ல, ஸ்ருதியும் ரவியும் எங்களுக்கு தெரியும் மீனா, இங்கே முத்துவும் மீனாவும் சொல்கிறது சரிதாங்கள், தப்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம யூஸ் பண்ணிக்க கூடாது, அது பெரிய பிரச்சனையாகும். அவங்க கேஸ் போட்டாங்கன்னா ஃபைன் மேலே ஃபைன் கட்ட வேண்டியது இருக்கும், அப்புறம் கொடுத்த டாக்டர் பட்டத்தையும் அவங்க வாங்கிப்பாங்க, இதெல்லாம் தேவையாண்டி உங்களுக்கு அப்படின்னு சொல்லி இங்கே ஸ்ருதியும் அங்கே நின்றுக்கிட்டு இருக்க விஜயாவை திட்டுறாங்க. விஜயா வந்துட்டு பதில் பேச முடியாமல் நிற்க, இங்கே பாருங்க, யார் வேணாலும் எப்போ வேணாலும் சாதனை பண்ணலாம், ஆனால் சாதனை பண்ணுறதுக்குன்னு இங்கே உண்மையாக உழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மனோஜை பார்க்குறாங்க. என் புருஷன் எந்த சாதனையுமே பண்ணலைன்னு தானே இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. என் புருஷன் சாதனை பண்ணி பல வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் அவர் சாதனைக்கு மேலே சாதனை பண்ணிட்டு தான் இருக்காரு. ஆனால் சின்ன வயசுலேயே மற்றவங்க செஞ்ச தப்புக்கான பழியை ஏற்றுட்டு போகிறதே பெரிய சாதனை தானே, இதை விட பெரிய வேற என்ன சாதனை வேணும்? இப்போ வரைக்கும் அதை சொல்லாமல் மறைக்கிறதும் சாதனை தான், கூடவே இருந்து நானும் அதை சேர்ந்து மறைக்கிறேன்ல, அது இன்னும் பெரிய சாதனை தான். இதுக்கப்புறம் அவரை பற்றி இந்த வீட்டில் யாராவது தப்பாக பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷிய கூட இருக்க மாட்டேன்னு சொல்லி இங்கே மீனா திட்டிட்டு வாங்க அங்கே போகலான்னு உள்ளே கூட்டிகிட்டு போயிடறாங்க. விஜயா அசிங்கப்பட்டு நிற்க, தேவையில்லாத வேலை பார்க்காத விஜயா, இதுக்கப்புறமும் பிரச்சனையை வேறு வகையில் இழுத்துட்டு வரணும்னு நினைக்காத. இன்னைக்கு முத்து மீனாவால் தப்பிச்ச, ஒருவேளை நீ ஏதாவது கோல்மால் பண்ணி அந்த டாக்டர் பட்டத்தை வாங்கணும்னு நினச்சனா இருக்கிற நம்ம வீடும் கைவிட்டு போக தான் செய்யும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் பயமுறுத்தி விட்டு போகிறாங்க. பத்தாத்துக்கு மனோஜ், ரோஹிணி, விஜயன் எல்லாருமே அவமானப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க. திரும்பவும் வீட்டில்.